ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக இரு அணிகளாக பிரிந்தன. இரு அணிகளும் இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கொண்டாடியதால் தேர்தல் கமிஷன் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி வைத்தது. இதைத் தொடர்ந்து இரு அணியினரும் சின்னத்தை தங்களுக்கு வழங்கக் கோரி உரிய ஆதாரங்களையும் பிரமாண பத்திரங்களையும் தாக்கல் செய்து வருகின்றனர். இது தொடர்பான விசாரணை நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது அதிமுக தொண்டர்கள் அணி என புதிய அணி உருவாகி இருக்கிறது. தொண்டர்கள் இயக்கம் தொண்டர்களுக்கே என்ற கொள்கை கோஷத்தோடு உருவாக்கப்பட்டுள்ள இந்த புதிய அணியைச் சேர்ந்த சென்னை புகழேந்தி, கடலூர் டி செல்வம் உள்ளிட்ட ஐந்து பேர் நேற்று டெல்லி வந்து தேர்தல் கமிஷனில் ஒரு மனு அளித்தனர். மேலும் அதிமுகவைச் சேர்ந்த ஆயிரத்தி முன்னூறு உறுப்பினர்களிடம் கையெழுத்து பெற்ற ஆவணங்களையும் அவர்கள் தாக்கல் செய்தனர். பின்னர் அவர்கள் நிருபர்களிடம் கூறியதாவது: தேர்தல் நடத்த வேண்டும், கட்சியும் சின்னமும் தங்களுக்கே சொந்தம் என்று அதிமுகவின் இரு வேறு தரப்பினர் தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிராக உரிமை கோருகிறார்கள். தகுதியுள்ள கடைக்கோடி தொண்டனும் கட்சியை வழிநடத்தலாம் என்று ஜெயலலிதா கூறியிருந்தார். உட்கட்சி தேர்தலை சந்தித்து கடைக்கோடி தொண்டரும் பொதுச் செயலாளராக வரலாம் என்றே அதிமுக சட்ட விதிகள் கூறுகின்றன. எனவே தேர்தல் ஆணையமே உட்கட்சி தேர்தலை நடத்தி தேர்வு செய்யப்படும் பொதுச் செயலாளரிடம் இரட்டை இலை சின்னத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். அதுவரை எந்த அணிக்கும் சின்னத்தை வழங்கக்கூடாது. இது தொடர்பான வழக்கில் எங்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். இவ்வாறு அவர் கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.